வணக்கம், என் பேர் அரத்தி. நான் இன்னைக்கு திருக்குறள் பற்றி பேச போகிறேன். திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினாரு. அவருக்கு பல பேர் இருக்கு. வள்ளுவர், திருவள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யா மொழி புலவர், பொய்யில் புலவர். ஒரு குறள்ல ரெண்டு வரி தான் இருக்குது. திருக்குறள்ல நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது. ஒரு அதிகாரத்தில் பத்து குறள்ல மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. முதல் திருக்குறள் முதல் எழுத்து ஆ, உயிர் எழுத்து ஆ ஒன்று ஆச்சு. க கடைசி குறளை கடைசி மெய் எழுத்து என்னோட முடிச்சிருக்காரு. முழு திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முடிச்சே உலகனா எழுத்துக்கெல்லாம் ஆ முதல் உலகத்துக்கு கடவுள் முதல். திருவள்ளுவருக்காக சென்னையில் வள்ளுவர் கோட்டம்னு கட்டியிருக்காங்க. கன்னியாகுமரியில் நூற்றி முப்பத்தி மூணு அடிக்கு ஒரு சிலை கட்டியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம குழந்தைங்க tamil தேனியில் பங்கேற்று விளையாடிட்டு இருக்காங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். வாமிகா மற்றும் சிவானி tamil தேனி இரண்டில் விளையாண்டு அரையிறுதிக்கு தேர்வு பெற்றிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக விளையாண்டாங்க. நம்ம மற்ற குழந்தைகளும் மற்ற tamil தேனியில் இருக்கிற மற்ற குழந்தைகளும் ரொம்ப சிறப்பாக விளையாண்டாங்க. இதுக்காக பயிற்சி கொடுத்த ஆசிரியர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அரையிறுதிக்கு போகிற நம்ம சிவானி மற்றும் வாமிகா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம கோடை விடுமுறையில் நம்ம பள்ளிகளுக்குள்ளே இந்த tamil தேனி விளையாட்டுகள் நடத்த போகிறோம். அதனால் எல்லா குழந்தைகளும் கலந்துக்குங்க. எல்லோரும் இது விளையாண்டு பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைங்க tamil சொற்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. விளையாட்டு முறையில் நம்ம சொற்களை தெரிஞ்சுக்கிறோம். அதனால் அவசியம் எல்லோரும் கலந்துக்குங்க. ஆண்டு விழாக்கான போட்டிகளையும் அறிவிச்சிருந்தோம். அதுக்கெல்லாம் உங்களோட பங்கேற்புகளை கொடுத்துட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வரைக்கும் பண்ணாதவங்க நம்ம குழந்தைங்களை வந்து பங்கேற்க வச்சு tamil tamil சார்ந்த எந்த தலைப்புகளை வேணாலும் நீங்கள் காணொலிகள் அனுப்பலாம். காணொலிகளோ, பேச்சுக்களோ, கதைகளோ, ஓவியங்களோ எது வேணாலும் அனுப்பலாம். உங்களுக்கு மின்னஞ்சல் வந்திருக்கும். தயவு செஞ்சு எல்லோரும் பங்கேற்க பாருங்கள். நம்ம பாடங்கள்லாம் முடிச்சுட்டு மீள் பார்வை நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த வாரம் மீள் பார்வை, அதுக்கு அடுத்த வாரம் வந்து நம்மளுக்கு மாதிரி தேர்வுகள். மாதிரி தேர்வுகளுக்கான சுற்றறிக்கை உங்களுக்கு வந்திருக்கும். தேர்வு இந்த தேர்வுகளை மாதிரி தேர்வுகளையும் தேர்வுகளையும் மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ரொம்ப கவனமாக இது நேரடியாக நடத்துகிற தேர்வுகள் மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எந்த குழப்பமும் இல்லாமல் நடத்த உதவ முடியுமோ உதவுங்க. ஏதாவது உங்களால் பங்கேற்க முடியல, தேர்வுக்கு வர முடியல அப்படின்னா மாற்று ஏற்பாடுகளுக்கு ரொம்ப கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்கள். கடைசி நேரத்தில் மாற்று ஏற்பாடுகள் செய்ய முடியாது. உடல்நல குறைவு இல்லை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வேணால் கடைசி நேரத்தில் ஏதாவது மாற்று ஏற்பாடுகள் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு திட்டமிட்ட செயல்கள் ஏதாவது இருந்ததுன்னா முன்னாடியே சொல்லுங்கள், அதற்கான மாற்று ஏற்பாடுகள் செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த தேர்வுகளை சரியாக நடத்தினால் மட்டுமே நம்ம பள்ளியோட தரம் உயரும். அதனால் எல்லோரும் கொஞ்சம் கவனமாக எங்களோட ஒத்துழைங்க. சரிங்களா? சரிங்க, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.